மத்திய அரசிடமிருந்து நிதி பெறுவதற்கு தமிழ்நாடு அரசுடன் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சட்டமன்றத்தில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலுரை வழங்கினார். அப்பொழுது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்ற நிலை மாறி தெற்கு வளர்கிறது, வடக்குக்கும் சேர்த்து தெற்கு வாரி வழங்குகிறது என்ற நிலை ஏற்பட்டிருப்பதாக கூறினார். அரசின் உரையை வாசிக்காததன் மூலம் சட்டமன்ற மரபுகளை ஆளுநர் அவமதித்து விட்டதாக தெரிவித்த முதலமைச்சர், அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு வளர்ந்து வருவதை பார்த்து எதிரிகளுக்கு பொறாமை ஏற்படுவதாக குறிப்பிட்டார். கடந்த முப்பத்து மூன்று மாதங்களில் இந்திய பொருளாதாரத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒன்பது சதவீதம் பங்கு வழங்கியுள்ளது என்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். தொழில் முதலீடு, புத்தாக்க தொழில் ஆகியவற்றில் அரசு சாதனை படைத்துள்ளது என்று தெரிவித்த முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களையும் அவற்றின் பயனாளிகளையும் விரிவாக பட்டியலிட்டார். தமிழ்நாடு அரசின் செயல்பாடுகளுக்கு பல்வேறு பத்திரிகைகள் பாராட்டு தெரிவித்திருப்பதாக கூறிய முதலமைச்சர், மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மாநில முதலமைச்சர்களே டெல்லியில் போராட்டம் நடத்தும் நிலை இருப்பதாக கூறிய அவர், தமிழ்நாடு இரண்டு பெரிய இயற்கை பேரிடர்களை சந்தித்தும் மத்திய அரசு இதுவரை நிதி வழங்கவில்லை என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டிற்கான ஜிஎஸ்டி இழப்பீட்டுத் தொகையை நிறுத்திவிட்டதாகவும், தமிழ்நாட்டுக்காக அறிவிக்கப்பட்ட ஒரே ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனையின் சோக கதையை விவரிக்க வார்த்தைகளே இல்லை என்றும் ஸ்டாலின் கூறினார். மெட்ரோ ரயில் திட்டம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுப்பியதை சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக கொடி பிடித்தவர்கள் இப்பொழுது மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக பேசுவதில் மகிழ்ச்சி அடைவதாக குறிப்பிட்டார். பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக மத்திய அரசிடம் நிதி கேட்டு வருவதாகவும், இதுவரை மாநில அரசு நிதியிலிருந்துதான் செலவு செய்யப்பட்டது என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். பாஜக கூட்டணியில் இருந்தபொழுது பேசாத எதிர்க்கட்சித் தலைவர் இப்பொழுதாவது பேசுகிறாரே என்ற அளவில் ஆறுதல் தருகிறது என்று கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய அரசிடம் நிதி பெறுவதற்கு அவர் தங்களுடன் இணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
கடந்த பனிரெண்டாம் நாளன்று மாண்புமிகு ஆளுநர் உரையுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பேரவை நடவடிக்கைகள் தொடங்கியிருக்க வேண்டும். ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரையாற்றுவது என்பது சட்டமன்ற மரபு. அரசின் கொள்கை அறிக்கையாக அமைச்சரவை தயாரித்து தருவதை அப்படியே இந்த மன்றத்தில் வாசிக்க வேண்டியது ஆளுநரின் கடமை. ஆனால் ஆளுநர் அவர்கள் தனது அரசியல் நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாகவே இம்மாமன்றத்தையும் பயன்படுத்திக் கொண்டாரோ என்று கருதும் வகையில் நடந்து கொண்டார். இது எங்களை அல்ல, நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட தமிழ்நாடு சட்டமன்றத்தையே அவமானப்படுத்தும் செயல் அல்லவா?
கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களை அலட்சியப்படுத்தும் காரியம் அல்லவா? மக்களாட்சி மாண்புக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அரசியல் சட்டத்தை மீறி தான் ஏற்றுக்கொண்ட பதவி பிரமாணத்துக்கு மாறாக செயல்படுவதல்வா அல்லவா? எங்களை பொறுத்தவரை இதுபோன்று எத்தனையோ தடைகளை உடைத்து எழுந்து வந்தவர்கள். தடை கற்கள் உண்டென்றால் அதை உடைக்கும் தடந்தோள்கள் உண்டு என்பதை எழுபத்தைந்து ஆண்டுகளாக மெய்ப்பித்து காட்டி வரும் இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவன் என்ற தகுதியோடு சொல்கிறேன்.